எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பூஜை அறைக்குள் இந்த உயிரினம் வரக்கூடாது, வீட்டில் பணக்கஷ்டம் மனக்கஷ்டம் ஏற்பட இதுவே காரணம் ஆகும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். பொதுவாகவே ஏதாவது ஒரு உயிரினம் நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டு போச்சுனாலே நம்மளுக்கு ஒரு பயம். என்னடா இந்த திடீர்னு இந்த உயிரினம் ஏன் நம்ம வீட்டுக்கு வரணும்? இப்போது நிறைய பேர் கேட்குறது உண்டு. இந்த கமெண்ட்ஸில் என்ன கேட்பாங்கன்னா, காக்கா எங்கள் வீட்டுக்குள்ளே வந்துருச்சுமான்வாங்க. காக்கா வரக்கூடாத ஒரு உயிரினம் தான். ஆனால் காக்காவை நம்ம முன்னோர்களாக பாவிக்கிறோம், எல்லாமே செய்கிறோம். ஆனால் அது நம்ம வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்றது ஒரு ஐதீகம். ஏன்னா அந்த அந்த முன்னோர்கள் வசிக்கிறாங்க, அவங்க ஒரு இறந்து போனவர்கள் அப்படின்றதுனால காக்கா உள்ளே வரக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க நிறைய பேர். சரி, இப்போ பூஜை அறை இருக்குது. பூஜை அறையில் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, பல்லி வந்து எங்கள் வீட்டில் பூஜை அறைக்கு பின்னாடி இருக்குதுமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. பூஜை அறைக்கு பின்னாடினா பூஜை நம்ம ஃபோட்டோலாம் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த ஃபோட்டோக்கு பின்னாடி இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. ஒரு சிலர் என்ன கேட்பாங்கன்னா, நான் வைக்கிற நெய்வேத்தியத்தை அந்த பல்லி வந்து சாப்பிடுதுமான்னு கேட்டிருக்காங்க. பல்லி சாப்பிட்ற அளவுக்கு நம்ம விடக்கூடாது. ஏன்னா அது நம்ம திரும்பி நம்ம எடுத்துக்க முடியாது. அது ஒரு விஷயம், அது மெயின். இல்லை நீங்கள் அது பல்லி சாப்பிட்ற அளவுக்கு நான் விட போகிறேன், நான் பல்லிக்கு நான் அந்த சாப்பாடை நான் கொடுக்க போகிறேன்னா நீங்கள் தாராளமாக அதை விட்டுடுங்க. ஒரு வேறு ஒரு தட்டு கூட அதில் வச்சு அதை நீங்கள் வைக்கலாம். பல்லி சாப்பிட்டா ரொம்ப நல்லது தான். இப்போ நம்ம வீட்டில் பூஜை அறையில் பல்லி வசிக்குது அப்படின்னா மிக மிக நல்ல சகுனம் அது. அது வந்து எந்த ஒரு தவறான சகுனமும் கிடையாது. அதே மாதிரி நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறது, நம்ம வீட்டில் தெய்வ கடாட்சம் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்ம வீட்டு தரையில் பல்லி ஊர்ந்து போகும். செவுத்துல ஊறுறதோடு இல்லாமல் அதுக்காக கெவிலிதான் கிடையாது. கெவிலினா வெள்ளையாக கொஞ்சம் மாதிரி ஒரு பிங்க்கு கலரில் இருக்கும் அந்த கெவிலின்றது. அந்த கெவிலி தரையில் ஊர்ந்து போனால் ரொம்ப நல்லது. அதுதான் வந்து சத்தம் எழுப்பும். அதை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நிறைய பேர் இந்த மாதிரி என்ன கொஷின் கேட்குறீங்கன்னா, எங்கள் வீட்டில் பல்லி இருக்குதுமா, ஆனால் வந்து சத்தம் எழுப்ப மாட்டேங்குது அப்படின்னு கேட்குறீங்க. அந்த சத்தம் எழுப்பலை அப்படின்னா உங்கள் வீட்டில் கெவிலி இல்லைன்னு அர்த்தம். கெவிலின்பது தான் சத்தம் எழுப்பக்கூடிய ஒரு பல்லி இனம். அப்படியே வேற ஒரு இனம் கூட சில பல்லிகள் வந்து நிறைய பல்லிகள் விதவிதமாக இருக்குது. கலர் கருப்பு கலரில் இருக்கும், வெறும் கிரே கலரில் இருக்கும். அந்த மாதிரி எந்த பல்லி இருந்தாலும் நல்லது தான். சத்தம் எழுப்பலைனாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க, பெருசாக எதுவும் எடுத்துக்காதீங்க. நம்ம வீட்டில் பல்லி இருக்குதுன்னாலே நம்ம வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறது என்று தான் அர்த்தம். அதே மாதிரி தரையில் ஊர்ந்து போச்சு அப்படின்னாலும் அதையும் நீங்கள் அடிக்காதீங்க. உங்களுக்கு பிடிக்கலை அப்படின்னா, நம்ம வீட்டில் இருக்கிறது பிடிக்கல, ஏதோ சாப்பாட்டில் விழுந்துருமோ அப்படிலாம் நீங்கள் பயந்தீங்கன்னா அதை நீங்கள் விரட்டி விட்டுறலாம், தவறு கிடையாது இல்லைங்களா? அடுத்தது இது வந்து பூஜை அறை பின்னாடி போய் ஒளியுதுன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ நடமாட்டம் இருக்கிறதுன்னு நீங்களே நினச்சிக்கலாம். சரி, இந்த உயிரினம் நம்ம பூஜை அறையில் இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறேன்னே, அது என்ன உயிரினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம பூஜை அறை, வீடு எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னா, ஒரு கிழமை வச்சுக்கோங்க. திங்கக்கிழமையா திங்கக்கிழமை, புதன்கிழமையா புதன்கிழமை, வியாழக்கிழமையா வியாழக்கிழமை, அந்த மாதிரி வச்சுக்கிட்டு நீங்கள் அந்த ஒட்டடை அடிக்கிற வேலை இருக்குது இல்லைங்களா வீட்டில். இப்போ வந்து பொங்கல் வந்தால் தான் ஒட்டடை அடிக்கணும், தீபாவளி ஏதோ ஒரு விசேஷம் வந்தால் தான் ஒட்டடை அடிக்கணுன்றது கிடையாது. வாரம் வாரம் துடைக்கிறது என்பது ஒரு வேலையாக வச்சுக்கணும். நம்ம அந்த ஒட்டடை குச்சியோ இல்லை டஸ்டரோ வச்சு அதெல்லாம் நம்ம தட்டிக்கிட்டே இருக்கணும் எப்போ பாரு. அதே மாதிரி பூஜை அறையிலையும் சரிதான். அந்த பூஜை ஸ்டாண்டு அந்த படம்லாம் இருக்குன்னா நாள் கணக்கில் அந்த படத்தெல்லாம் அப்படியே விடக்கூடாது. அதை கொஞ்சம் எடுத்து வச்சு ஒரு தட்டு தட்டி முடிஞ்சால் அந்த கீழே நீங்கள் போட்டிருக்க அந்த பேப்பரோ இல்லை நம்ம பிளாஸ்டிக் பேப்பர்லாம் இப்போல்லாம் அழகழகாக வந்துடுச்சு, அந்த பேப்பரை போட்டு கூட நம்ம படம் வைக்கிறோன்னா அதுக்கும் நீங்கள் அந்த மாதிரி வைக்கிற ஒரு அந்த ஒட்டடையை தட்டி விட்டுடுங்க. அந்த மாதிரி அதில் வந்து பூஞ்சை பிடிச்ச மாதிரி ஒரு மாதிரி காலம் பிடிக்கும். சில நேரத்தில் இந்த மழை காலம் இப்போ இனிமேல் கொஞ்ச நாளைக்கு இப்போ குளிர்காலம் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் பூசணம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த பூசணம் பிடிக்கும் இடமெல்லாம் கொஞ்சம் தரித்திரம் பிடிச்ச மாதிரி நம்மளுக்கு ஒரு நிலமை மாறுறத நம்மளே அதை உணர்ந்திருப்போம். நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஆமாம்மா நீங்கள் சொல்கிறது 100% கரெக்டு அப்படின்னு நீங்கள் சொல்வீங்க. அந்த மாதிரி ஒரு ஊச வாசனை, ஒரு அந்த எப்படி சொல்கிறது ஈர வாடை அந்த மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டு ஜன்னல் கதவுகளை திறந்து வைக்கணும். திறந்து வச்ச ஜன்னல் கதவு, வாசல் கதவு இதையெல்லாம் நம்ம திறந்து வைக்க வைக்க என்ன ஆகும்னா நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட சக்தி அனைத்தும் வெளியேறும். எல்லாத்தையும் நம்ம அடைச்சே மூடியே வைக்கிற வீடு பார்த்திங்கன்னா ஒரு எப்பவுமே ஒரு முன் ரிச்சாக அவங்க மேலே வந்ததாக சொல்லவே முடியாது. அப்போ அந்த வேலைக்கு அந்த பெரிய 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 பணக்காரங்க வீட்டில் கூட அது அதுக்குன்னு ஒரு ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னல்லாம் திறந்து தினம் தொடச்சி க்ளீன் பண்ணி வைப்பாங்க, தினந்தோறும் துடைப்பாங்க. அந்த மாதிரியோடு உங்களால் தினந்தோறும் துடைக்க முடியலனாலும் வாரம் ஒரு நாளாவது நம்ம அந்த ஜன்னல்லாம் திறந்து விட்டு தினமும் ஜன்னலை தொடச்சி விட்டு நம்ம க்ளீன் பண்ணி வைக்க வைக்க என்ன ஆகும்னா நம்ம வீட்டில் இருக்கிற அந்த கெட்ட நெகட்டிவ்ஸ் இருக்கு இல்லைங்களா, கெட்ட யாராவது வந்து போய் அவங்களால நம்ம வீட்டில் ஒரு கெட்டதோ இல்லை வேறு ஏதாவது நம்ம கெட்ட ஏதோ ஒரு கெட்ட காட்டு சேஷ்டை, காட்டு கெட்ட சக்தி அப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம வீட்டு உள்ளே வந்திருந்தா கூட நம்ம அந்த ஜன்னலை திறந்து விடு, கதவை திறந்து விடுறதுனால நம்ம வீட்டுக்கு வெளியேறிடும். சரி, பூஜை அறையில் இந்த உயிரினம்னா என்னென்னா, இந்த ஒட்டடை பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த இடத்துல பார்த்திங்களா சிலந்தி பூச்சி, அதுலேயே வந்து சிலந்தி பூச்சி வந்து நம்ம வீட்டில் அந்த பூஜை அறையில் குடியிருக்க விடக்கூடாது. இதே நீங்கள் பல்லி நம்ம வீட்டில் குடியிருக்குன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டில் வசிக்குதுன்னு வச்சுக்கோங்க, நம்ம வீட்டுக்கு நல்ல ஐஸ்வர்யம் பெருகுதுன்னு அர்த்தம். அதே அந்த பல்லி அந்த இடத்துல இருந்துச்சுன்னா ஒட்டனை பூச்சை விடாது, அது கடிச்சு சாப்பிட்டுடும், அது பிரச்சனை கிடையாது. எந்த பூச்சியுமே பல்லி விடாது. கொசு இருந்தால் கூட பல்லி சாப்பிட்டுடும், அது ஒரு வகை. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பூஜை அறையை எந்த அளவுக்கு க்ளீனாக வச்சு தினந்தோறும் பூ மாற்றினா கூட நல்லது தான். இப்போல்லாம் நம்மளுக்கு நல்ல உதிரி பூலாம் நிறைய கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. முன்ன மாதிரிலாம் கிடையாது. பூ என்பது வாரத்தில் ஒரு நாள் தான் நம்ம வீட்டுக்கிட்டலாம் வந்து விற்பாங்க. இப்போல்லாம் அப்படி கிடையாது. மார்க்கெட்டுக்கெலாம் போனோம்னா பூ விற்கிற இடத்துக்கு போனால் தினந்தோறும் பூ கொடுக்குறாங்க. அப்போ உதிரி பூவை தினந்தோறும் ஒரு பூவை, ஒரு விளக்கேற்றுறீங்க அப்படின்னாலும் தினந்தோறும் ஒரு பூவை பூஜை அறையில் வச்சுருங்க. அடுத்தது தினந்தோறும் தண்ணி மாற்றுறதை மறந்துடாதீங்க. காலையில் எழுந்த உடனே உங்களுக்கு மொதல் வேலை என்னென்னா ப்ரெஷ் பண்ணிவிட்டு முகத்தை அலம்பிட்டு சுத்தபத்தமாக இருந்தீங்கன்னா தாராளமாக நீங்கள் போயிட்டு அந்த தண்ணியை எடுத்து நம்ம வீட்டில் இருக்கிற துளசி செடியோ இல்லைன்னா மணி பிளான்ட் வச்சுருக்கீங்களா, ஏதாவது ஒரு செடி, அந்த செடியில் தண்ணியை ஊற்றிட்டு நம்ம புது தண்ணி பிடிச்சி வச்சோம்னா நம்ம தண்ணி தினந்தோறும் மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதே மாதிரி திரி கூட கருப்பு பிடிச்சி போன திரியை ஏற்றாதீங்க. கருகிடுச்சு ஒரு தடவை விளக்குன்னா அந்த விளக்கை அடுத்த நிமிஷம் எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சிட்டு கழுவிட்டோ அப்புறம் தான் நீங்கள் விளக்கேற்றணும். அந்த கருகின விளக்குலேயே போட்டு ஏற்றக்கூடாது. மஞ்சள் குங்குமம் பளபளன்னு வச்சு பாருங்கள். வைக்க வைக்க நம்ம வீட்டு பூஜை அறை நல்ல ஒரு பளிங்கு மாதிரி நம்ம வீட்டுக்கு எந்த நேரமும் பாசிட்டிவ் எனர்ஜி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த உயிரினம் வரவிடாமல் பார்த்துக்கோங்கன்னது. இன்னொரு என்னன்னா, அந்த நீங்கள் திறந்து எந்த நேரமும் திறந்தே வச்சுக்கிற ஜன்னல் ஒரு பக்கம், இரவானாலும் மாலை நேரத்தில் அந்த ஜன்னலை மூடிடுங்க. காலை நேரத்தில் திறக்கிறோம். அந்த திறந்தே இருக்கிற ஜன்னல் வழியாக குருவிகள், குட்டி குட்டி சின்ன சின்ன குருவிகள் வந்து வீட்டில் கூடு கட்டினா நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா சத்தமில்லாத வீடு, அமைதியான வீட்டில் தான் அந்த குருவிகள்லாம் நம்ம வீட்டில் உள்ள என்ட்ரு ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த மாதிரி கருவண்டு இதெல்லாம் உள்ளே வருதுன்னா அதை வரவிடாமல் தடுத்து உடனே அதை விரட்டி விட்டுருங்க. அடிக்கணும்னு கூட வேண்டாம். நம்ம அடித்தா அதால் பாவம் வருமோ இதால் பாவம் வருமோ நம்ம நினைக்காம விரட்டி விட்டுட்டாலே போதும், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன்.